நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நேசம் அகாடமியில் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற கிளாஸு தனி வட்டியோட அடுத்த கண்டினியூட்டி தான். ஏற்கனவே 10 சம் பார்த்துட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் பார்த்து அதையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி கிளாஸு நம்ம ஆரம்பிக்க போகிறது 11வது சம்மிலிருந்து. ஃபஸ்ட்டு சம்மு 11வது சம்மு. ஷீலா என்பவர் ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9.5% வட்டி வீதத்தில் தனி வட்டியாக 21,280 செலுத்தினார் எனில் அசலை காண்க. இதுதான் கேள்வி. இல்லை என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஆண்டு கொடுத்துட்டாங்க, ஆர் கொடுத்துருக்காங்க 9.5%. அப்போ எனக்கு அசல் தானே வேணும், சரிங்களா? தனி வட்டியோட அமௌண்ட் கொடுத்துட்டாங்க, என்ன 21,280 ரூபாய் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், தனி வட்டி ஃபார்முலாலேருந்தே நம்ம அசலை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ I equal to PNR by 100. இப்போ வேல்யூ எல்லாம் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். 21,280 ஈக்குவல் டு பியோட வேல்யூ எனக்கு தெரியாது, ஸோ அப்போ பி அப்படியே வச்சுக்கிறேன். பி இன்ட்டு வருஷம் 4, ஆரோட வேல்யூ 9.5. ஸோ 4 இன்ட்டு 9.5 பை 100, சரிங்களா? இப்போ எனக்கு அந்த பி வேல்யூ மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் ஒரு பக்கமாக கொண்டு போகிறேன். கொண்டு போகும்போது எப்படி வரும்? 21,280, இந்த கீழே இருக்க 100 அந்த பக்கம் போகும்போது மேலே போயிடும். இப்போ இன்ட்டு 100 டிவைடட் பை இந்த 4 இன்ட்டு 9.5 மேலே இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் போகும்போது கீழே போயிடும். ஸோ அப்போ 4 இன்ட்டு 9.5, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நான் அடிக்க போகிறது வந்து நாலாவது வாய்ப்பில் தான் அடிக்க போகிறேன். ஒரு நாள் 4, மேலே இருக்கிறது 21,280 நாலாவது வாய்ப்பாட்டில் 5 நாள் 20. இப்போ 21 20 போச்சுன்னா 1 இருக்கும், பக்கத்தில் 2 நம்பர் இருக்குது, அப்போ 12, 3 நாள் 12, அடுத்து 8 இருக்குது, 2 நாள் 8, 0 அப்படியே வந்துடும். அப்போ எனக்கு வேல்யூ என்ன இருக்கும்? 5320 இன்ட்டு 100 டிவைடட் பை 9.5. எனக்கு புள்ளியில் பெருக்கி வகுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் ஈஸியாக பண்ணோம், ஏன்னா நம்மளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் உட்காந்துட்டு எல்லாம் புள்ளி வச்சு பெருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக மேலேயும் கீழேயும் ஒரு புள்ளி தானே இருக்குது, புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் தானே இருக்குது, அதனால் 10ஆல் மேலே கீழே ரெண்டு இடத்துல, அதாவது பகுதி தொகுதி ரெண்டு இடமே என்ன பண்ணுறேன், பெருக்கிறேன். பெருக்கிட்டா எனக்கு என்ன வரும், அங்கே 1000 ஆகிடும். அதாவது 5320 இன்ட்டு 1000 டிவைடட் பை 95 அப்படின்னு வந்துடும். 95ன்னு வந்தோன்னா ஃபஸ்ட் எடுத்து என்ன பண்ணலாம், ஈஸியாக அஞ்சாவது வாய்ப்பில் அடிக்கிறேன். 95 அஞ்சாவது வாய்ப்பில் அடித்தா என்ன வரும், 19 5 95.
சரிங்களா? மேலே 1 5 5 3 பக்கத்தில் இருக்குது. அப்போ எனக்கு 5,000 போகாது, அதனால் 0 போட்டுக்கிறேன். அப்போ 32, 6 5 30, 32ல் 30 போனால் 2 இருக்கும். அப்போ பக்கத்தில் 0 இருக்குது. அப்போ 20, 4 5 20, அப்போ 1064 கிடைக்கும். கீழே என்ன இருக்குது? 19 இருக்கா? இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டைரெக்டாக என்னால் அடிக்க முடியாது. எனக்கு 19 இப்போ நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? ஸோ யோசிச்சுட்டுலாம் இருக்க வேண்டாம். 19 வந்து ஒரு என்னது, ஒரு ப்ரைம் நம்பர். அதனால் என்ன பண்ண முடியாது, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறோம், டேரெக்டாக வகுத்துடுறோம். 1064 19ஆல் வகுத்தா எனக்கு 56 கிடைக்கும். ஏற்கனவே ஒரு 1000தால் பெருக்கணும். அப்போ அந்த 3 0 அப்படியே சேர்த்துருவீங்க. சேர்த்து எனக்கு என்ன கிடைக்கும்? 56,000 கிடைக்கும். அதுதான் என்னுடைய அசல். புரியுதுங்களா? இப்போ இந்த சம்மு பாயிண்ட் வர்றதுனால இந்த மாதிரி மேலே கீழே மல்டிப்ளை பண்ணி போடுறோம். நீங்கள் உங்களுக்கு வேணாம், எனக்கு அது மாதிரிலாம் மல்டிப்ளை பண்ணால் குழம்பிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பெருக்கி வகுத்து கரெக்டாக என்ன பண்ணிடலாம், புள்ளி வச்சுக்கலாம். அது உங்களோட இஷ்டம்தான். சரிங்களா? அடுத்த சம்மு, பாட்ஷா அப்படின்றவர் ஒரு வங்கியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தனிவட்டி வீதத்தில் 8,500 கடனாக பெற்றார். 3 ஆண்டுகள் கழித்து அவர் 11,050 செலுத்தி கடனை அடைத்தார் எனில் வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கடனாக பெற்றார் அப்படின்னா அதுதான் என்னோடய அசல் தொகை. அப்போ என்னோடய அசல் வந்து தெரியும், 3 வருஷம் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். எவ்வளோ அமௌண்ட்டை கடனை கடைசியாக அடைச்சாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தாலே அது என்னது, மொத்த தொகை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா அதுதான் ஏ வேல்யூ. அப்போ ஏவோட வேல்யூ என்னது, 11,050. இப்போ எனக்கு அசலு தெரியும், மொத்த தொகை தெரியும். அப்போ ஈஸியாக என்ன கண்டுபிடிச்சிடலாம், வட்டி வீதம் கண்டுபிடிச்சிடலாம். ஐயோட வேல்யூ, அதாவது தனி வட்டியோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? மொத்த தொகையிலிருந்து எனக்கு அசலை கழித்து எனக்கு என்ன கிடச்சிரும், தனி வட்டி கிடச்சிரும். அப்போ 11,050லேருந்து 8,500 கழிச்சா 2,550 எனக்கு வட்டியாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ எனக்கு வட்டி வீதம் தானே கேட்குறாங்க. எப்போதும் போல் I equal to PNR by 100. அந்த ஃபார்முலாவில் கொடுத்துருக்க எல்லா வேல்யூயும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஐயோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம் 2,550, பியோட வேல்யூ 8,500, வருஷம் 3 வருஷம், ஆர் எனக்கு தெரியாது அதனால் அப்படியே வச்சுருக்கோம், டிவைடட் பை 100. ஆறை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் ஒரு பக்கமாக நம்ம அமுச்சிடுறோம். அப்போ என்ன வரும்? கீழே இருக்க 100 அந்த பக்கம் மேலே போயிடும், மேலே இருக்கிற 8,500 இன்ட்டு 3 கீழே வந்துடும். அப்போ எப்போதும் போல தான் இந்த 100ல் இருக்க 2 ஜீரோவும் இந்த 8,500ல் இருக்கிற 2 ஜீரோவும் ஃபஸ்ட்டு கேன்சல் ஆகிடும்.
அடுத்தது அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிக்கிறேன். கீழே ஒரு 85 இருக்கா? 85 அஞ்சாவது வாய்ப்பாடில் அடித்தா என்ன வரும்? 8ல் ஒரு 5 5, 8ல் 5 போச்சுன்னா 3 வரும். 35, 7 5 35, அப்போ 17 கீழே வந்துடும். மேலே பாருங்கள் என்ன இருக்குது? ஏற்கனவே வந்து 0லாம் அடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ எனக்கு இங்கே வந்து 255 இருக்கு இல்லையா? 5 5 25, 5 போட்டுருவேன், ஓர் 5 5. சரிங்களா? ஏற்கனவே இந்த 100ல் ஒரு 0 வேறு இருக்குது. இப்போ மேலே என்ன இருக்கும்? 51 இருக்கும். இங்கே கீழே 17 இருக்குது. 17வது வாய்ப்பில் டேரெக்டாக அடிக்கிறேன். ஒரு 17 17, 2 17 எவ்வளோ? 34, 3 17 51. ஸோ டேரெக்டாக அடிக்கிறேன். ஒரு 17 17, 3 17 51 அப்படின்னு அடிச்சிடுறேன். இந்த சைடு ஒரு 3 இருக்கா? அந்த 3க்கும் அந்த 3க்கும் கேன்சல் ஆகிடுது. இப்போ மீதி என்ன இருக்குது? இந்த 10 மட்டும்தான் இருக்குது. அப்போ 10%ன்றது தான் எனக்கு என்னது? வட்டி வீதம். அடுத்த கணக்கு பாருங்கள். ஆண்டுக்கு 13% வட்டி வீதம். ஒரு தொகை 16,500இலிருந்து எத்தனை ஆண்டுகளில் 22,935 உயரும்? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, ரெண்டு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு இதிலிருந்து இதுவாக உயரும் அப்படின்னு ஒரு ரெண்டு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் குழப்பமே அடைய வேண்டாம். ஃபஸ்ட்டு எதில் இருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமௌண்ட்டு தான் அசல். ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு இவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் நம்மளோட மொத்த தொகை. சரிங்களா? அப்போ எனக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அசல் கொடுத்துருக்காங்க, மொத்த தொகை கொடுத்துருக்காங்க, வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதிலே நான் ஈஸியாக என்ன கண்டுபிடிச்சிடலாம்? தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாமா? ஃபார்முலா என்னது? மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கணும். கழிச்சா எவ்வளோ அமௌண்ட் வரும்? 22,935இலிருந்து 16,500 கழிக்கிறேன். கழிச்சா எனக்கு என்ன அமௌண்ட் வரும்? 6,435 கிடைக்கும். இப்போ எனக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க? எத்தனை வருஷம்? இப்போ என்னோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ எனக்கு இருக்கிற எல்லா வேல்யூயும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஐயோட வேல்யூ என்னது? 6435 ஈக்குவல் டு அசல் எவ்வளோ? 16,500 இன்ட்டு என்னோட வேல்யூ இன்ட்டு 13/100. எண்ணை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, மற்ற எல்லாத்தையும் என்ன பண்ணுங்கள், ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் அமுச்சிடுங்க. அப்போ என்ன வரும்? 6,435 இன்ட்டு கீழே இருக்க 100 அந்த பக்கம் போகும்போது மேலே போயிடும். அப்போ இன்ட்டு 100 டிவைடட் பை 16,500 இன்ட்டு 13.
இங்கே பாருங்கள், 100ல் இருக்க 2 0, கீழே 16,500ல் இருக்க 2 0 கேன்சல் ஆகிடுதா? இப்போ கீழே என்ன இருக்கும்? 165 இருக்கும். மேலே எவ்வளோ இருக்கும்? 6435 இருக்கும். இப்போ பாருங்கள், அஞ்சாவது வாய்ப்பாடில் ஈஸியாக அடிக்கலாம். இப்போ ஈஸியாக இப்போ அடிக்கிறது எப்படி, ஒரு சின்ன க்ளூ கொடுக்குற பாருங்க. இப்போ அஞ்சாவது வாய்ப்பாடில் வந்து அடிக்கலாம் அப்படின்றத இவ்வளோ பெரிய நம்பர் எப்படிடா அடிக்கிறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அந்த ஒன்றாம் இலக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒன்றாம் இலக்கத்தில் 5 இல்லைன்னா 0, ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் வந்தாலும் அது கண்டிப்பாக அஞ்சாவது வாய்ப்பாடில் அடிபடும். இப்போ இங்கே பாருங்கள், 165ல் 5 வருதா, 6435ல 5 வருதா? லாஸ்ட்டில் அந்த ஒன்றாம் இலக்கம் சொல்லுவாங்கள்ல, 1 10, அதில் கண்டிப்பாக இப்போ இது ரெண்டு நம்பரும் என்னது, 5ஆல் வகுபடும். அப்போ பாருங்கள், 165 3 5 15, மீதி 1 இருக்கும். 16ல் 15 போச்சுன்னா 1 இருக்கும், பக்கத்தில் ஒரு 5 இருக்குது, மறுபடியும் 15 வருது, 3 5 15, 33 கிடைக்கும். மேலே பாருங்கள், 6 1 5 5, அதில் 6ல் 5 போச்சுன்னா 1, பக்கத்துலேயே 4 இருக்குது, 14, 2 5 10, மீதி 14ல் 10 போச்சுன்னா 4. இப்போ பக்கத்தில் போட்டிங்க அப்படின்னா 3 இருக்குது, 43 ஆகிடும். 43னா 8 5 40, 43 40 போச்சுன்னா மீதி 3 இருக்கும், பக்கத்தில் இருக்க நம்பர் 5, 35, 7 5 35. ஃபஸ்ட் அஞ்சாவது வாய்ப்பில் அடிச்சிட்டேன்னா அடுத்தது பாருங்கள், 33 இருக்குது. அடுத்தது மேலே என்ன இருக்குது, 1287. இடம் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போட்டிருக்க நம்பரை 11வது வாய்ப்பில் ஈஸியாக அடிக்கிறேன். சரி, என்னடா என்ன இவ்வளோ பெரிய நம்பராக இருக்குது, எப்படிடா 11வது வாய்ப்பில் டேரெக்டாக போய் அடிக்கிறாங்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ரொம்ப ஈஸி தான். 11ஆவது வாய்ப்பில் கீழே 33 பார்த்துட்டு மேலே வந்து அப்படியே 11ஆவது வாய்ப்பாடில் போகுமா அப்படின்னு ஒரு சின்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். கீழே பாருங்கள், 3 11 33. மேலே பாருங்கள், 12 1 11 11, 12ல் 11 போச்சுன்னா 1 இருக்கும். 18 மறுபடியும் என்னது, 1 11 11, 18ல் 11 போச்சுன்னா 7 வரும். 7 பக்கத்தில் ஒரு 7 இருக்குது, 7 11 என்ன ஆகும், 77. ஸோ அப்போ 117 கிடைக்கும். சரிங்களா? அப்போ மேலே வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா 117 கிடைக்கும். கீழே என்னென்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள், 3 × 13. இங்கே வந்து கிளியராக இல்லை, அதனால் கீழே அடுத்த ஸ்டெப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமில் இவ்வளோ பெரிய ஸ்டெப்லாம் போடணுன்னு அவசியம் இல்லை. ஷார்ட்டாக நீங்கள் எவ்வளோ முடியுமோ என்ன பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ முடியுமோ கேன்சல் பண்ணி போட்டுக்கலாம். சரிங்களா? 117/3 × 13. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 117 இருக்குல்ல, மூணாவது வாய்ப்பாட்டில் அடிக்கிறேன். 1 3 3, மேலே 3 3 9, 11ல் 9 போச்சுன்னா 2, பக்கத்தில் 7 இருக்குது. அப்போ 27, 9 3 27. சரிங்களா? இப்போ மேலே 39 இருக்குது, இங்கே கீழே 13 இருக்குது. 1 13 13, 3 13 39. அப்போ எனக்கு வருஷம் என்னது, 3 ஆண்டுகள்.
அடுத்த கணக்கு பாருங்கள். ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் ஒரு தொகை, இதுவும் போன சம் மாடலே தான், 17,800இலிருந்து எத்தனை ஆண்டுகளில் 19,936 உயரும்? இதுதான் கணக்கு. ஏற்கனவே நம்ம சொன்னது. எந்த அமௌண்ட்லேருந்து எவ்வளவாக உயரும்னாலே ஃபஸ்ட்டு வர்றது அசல், செகண்ட் வர்றது என்னது? மொத்த தொகை. இப்போ பியோட வேல்யூ எவ்வளோ? 17,800. மொத்த தொகை எவ்வளோ? 19,936. வட்டி வீதம் எவ்வளோ? 6%. சரிங்களா? வருஷம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன கண்டுபிடிப்பேன்? தனி வட்டி கண்டுபிடிப்பேன். தனி வட்டி எப்படி கண்டுபிடிப்பீங்க? மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கிறோம். 19,936லேருந்து 17,800 கழிக்கிறோம். கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 2,136 கிடைக்கும். இதுதான் என்னோட தனி வட்டி. இப்போ எனக்கு என்ன கேட்குறாங்க? வருஷம் தானே கேட்குறாங்க. எப்போதும் போல தான் பிஎன்ஆர் ஃபார்முலா போட்டுருவோம். ஐயோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 2,136. அசல் எவ்வளோ? 17,800. அப்போ 17,800 இன்ட்டு என் இன்ட்டு ஆர் எவ்வளோ? 6 டிவைடட் பை 100. இப்போ எண்ணை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாமே ஒரு பக்கம் கொண்டு போகிறோம். அப்போ கீழே இருக்க 100 அந்த பக்கம் மேலே போயிடும். 2,136 இன்ட்டு 100 டிவைடட் பை 17,800 இன்ட்டு 6. இங்கே பாருங்கள், எப்போதும் போல் மேலே இருக்க 100ல் இருக்க 2 0, கீழே 17,800, இதில் இருக்க 2 0 கேன்சல் ஆகிடும். அடுத்தது இந்த பக்கம் 6 இருக்கா? ஆறாவது வாய்ப்பாடு அடிக்கிறேன். ஓர் ஆறு ஆறு, மேலே பாருங்கள் 2,136 இருக்குது. 3 6 18, 21ல் 18 போச்சுன்னா 3, 33, 5 6 30, 33ல் 30 போச்சுன்னா மறுபடியும் 3 வரும். பக்கத்தில் 6 இருக்குது, 36, 6 6 36. அப்போ ஆறாவது வாய்ப்பாடில் எனக்கு அடிக்கும் போது 356 கிடைக்கும். 356. கீழே என்ன நம்பர் இருக்குது? 178 இருக்குது. நீங்கள் இதை ரெண்டாவது வாய்ப்பாடில் அப்படியே அடிச்சுட்டே போனாலும் சரிதான், சரிங்களா? இல்லை நாலாவது வாய்ப்பாடில் அடிச்சுட்டே போனாலும் சரிதான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவ்வளோ பெருசு போயிட்டே இருக்கணும் அப்படின்றதுனால நான் டேரெக்டாகவே அடிக்கிறேன். 178 ரெண்டால் பெருக்குனீங்க அப்படின்னா 356 கிடைக்கும், சரிங்களா? அதனால் டேரெக்டாக 1 2 அப்படின்னு அடிச்சிடுறேன். ஒரு 178 178 2 178 356 அப்படின்னு சொல்லி ஈஸியாக அடிச்சிடுறோம். ஸோ அப்போ என்னோடய வேல்யூ என்னது? 2 ஆண்டுகள். அடுத்த கணக்கு பாருங்கள்.
கடனாக வழங்கப்பட்ட அசல் 48,000. 2 ஆண்டுகள் 3 மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை 55,560 இருந்தது எனில் வட்டி வீதம் எவ்வளோ? சரிங்களா? இப்போ பாருங்கள், அசல் வந்து 48,000, மொத்த தொகை அதுவும் சொல்லிட்டாங்க 55,560 அப்படின்னு. காலம் பாருங்கள், 2 வருஷம் 3 மாதம். இதே மாதிரி ஒரு சமயம் ஏற்கனவே போட்டிருப்போம், 9 மாதம் சொல்லி போட்டிருப்போம். இங்கே 3 மாதம் தான் சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன வரும்? 12 மாதம் ஒரு வருஷத்துக்கு. அப்போ 2 3/12. அப்போ அந்த 3/12 நான் கேன்சல் பண்ணுறேன். 1 3 3 4 3 12 அப்படின்ட்டு. இப்போ 2 1/4 அப்படின்னு இருக்கும். இது எனக்கு பெருக்கிறதுக்கு வகுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், கலப்பு பின்னம். இப்போ சாதா பின்னமாக மாற்றிக்கிறோம். 2 4 8, 8 கூட 1 கூட்டுறேன், 9 பை பகுதி அப்படியே தான் எழுதுவோம், 4. அப்போ என்னோடய வேல்யூ என்னது? 9/4 அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இப்போ எனக்கு என்னெல்லாம் தெரியும்? பியோட வேல்யூ தெரியும், ஏவோட வேல்யூ தெரியும். பியோட வேல்யூ ஏவோட வேல்யூ தெரிஞ்சால் ஃபஸ்ட்டு எடுத்தோம் நம்ம பண்ணுற வேலை தனி வட்டி கண்டுபிடிக்கணும். அப்போ 55,560 மைனஸ் 48,000 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்? 7,560. அதுக்கடுத்து ஐயோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். I equal to PNR by 100. இப்போ வேல்யூ எல்லாம் போட்டுருங்க. 7,560 ஈக்குவல் டு 48,000 அசல். இப்போ 48,000 இன்ட்டு ஏற்கனவே நம்ம காலம் வந்து ஆண்டு வந்து 9/4 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ 9/4 இன்ட்டு ஆர் டிவைடட் பை 100. இப்போ ஆறை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் அமுச்சிருங்க. அந்த சைட் ஆர் ஈக்குவல் டு அப்படின்னு போட்டு மற்ற எல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் மேலே போயிடும், மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வந்துடும். இப்போ பாருங்கள், இங்கே 9/4 இருக்கு இல்லையா, இந்த கீழே இருக்க 4 மறுபடியும் மேலே போயிடும். அது தெளிவாக இருக்கணுன்றதுக்காக பக்கத்தில் எழுதியிருக்கேன். சரியா? இப்போ 7,560 இன்ட்டு 100 இன்ட்டு 4 டிவைடட் பை 48,000 இன்ட்டு 9. இப்போ 100ல் இருக்க 2 0, கீழே 48,000 இருக்க 2 0, மறுபடியும் மேலே 7,560 ஒரு 0 இருக்குது, அதுவும் கீழே இருக்க 450 ஒரு 0வும் அடிக்கணும். கீழே அப்போ என்ன இருக்கும்? 48 இருக்கும், மேலே 756 இருக்கும். சரிங்களா? இப்போ நாலாவது வாய்ப்பாடு அடிக்கிறேன். மேலே ஒரு 4 இருக்கா, ஒரு நாள் 4, கீழே எவ்வளோ? 48ல் 12 நாள் 48. ஒன்று அடிச்சுன்னா அடுத்து ஒன்பதாவது வாய்ப்பாடில் அடிக்கிறேன்.
ஓர் 9 9, இந்த 756 இருக்கு இல்லையா, 9வது பல்ல அடிக்கிறேன். 8 9 72, 75ல் 72 போனால் மீதி 3, பக்கத்தில் ஒரு 6 இருக்குது, அப்போ 36, 4 9 36, அப்போ 84 வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த கீழே இருக்குல்ல டினாமினேட்டரில் 12 இருக்குது, அதாவது பகுதியில் 12 இருக்குது, மேலே 84 இருக்குது. ஒரு 12 12, 7 12 84. டைரெக்டாகவே அடிச்சிடுறேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்குது? 7% கிடைக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய கிளாஸில் 5 சம் பார்த்துட்டோம். ஏற்கனவே வந்து 10 சம் பார்த்துருப்போம். இந்த 15 சம்மும் நீங்கள் நல்லா போட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ப்ரீவியஸாக இருக்கிற சம்ஸ் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? மிக்க நன்றி.